தூபம் சாம்பிராணி போடுவது வீட்டின் எதிர்மறை ஆற்றலை நீக்கி நறுமணத்தை லட்சுமி கடாட்சத்தையும் தரும். தூபக்காலில் அடுப்புக்கரி, தேங்காய் சுரட்டை தணலாக்கி அதன் மேல் சாம்பிராணி, வெட்டிவேர் அல்லது மூலிகை தூபப்பொடியை தூவி அந்த புகையை வீடு முழுவதும் காட்ட வேண்டும். தூபம் போடும் முறை. தூபக்காலில் கரிக்கட்டைகளை வைத்து நெருப்பு மூட்டி அவை நன்றாக பழுத்து தணலாக மாறும் வரை காத்திருக்கவும். சாம்பிராணி இடுதல். தணலின் மேல் பால் சாம்பிராணி அல்லது மூலிகை தூபப்பொடி அல்லது வெட்டிவேர், அருகம்புல் பொடி சேர்த்து போடவும். புகை காட்டுதல். புகை வரத் தொடங்கியதும் முதலில் பூஜை அறையில் வீடு முழுவதும் மூலை முடுக்கிலும் வாசலிலும் புகை காண்பிக்கவும். பயன்கள் மற்றும் குறிப்புகள். நேரம்: தினமும் காலை அல்லது மாலை, குறிப்பாக பிரதோஷம், வெள்ளிக்கிழமை போடலாம். பலன்கள்: மன அமைதி, எதிர்மறை ஆற்றல் நீக்கம், கிருமி நாசினியாக செயல்படுதல், லட்சுமி கடாட்சம் உண்டாகுதல். கண் திருஷ்டி அகலும். வீட்டின் மீது உள்ள கண் திருஷ்டி, செய்வினை கோளாறுகள் மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் நீங்கும். தொழில் விருத்தி. தொழில் வியாபாரம் செய்யும் இடங்களில் தூபம் போடுவதால் லாபம் பெருகும். சிறப்பு தூப வகைகள் மற்றும் பலன்கள். சந்தன தூபம் லட்சுமி கடாட்சம் மற்றும் மன அமைதி. ஜவ்வாது தூபம் திடீர் அதிர்ஷ்டம் கிட்டும். வேப்பம்பட்டை தூபம் தரித்திரம் அகன்று தெய்வீக அருள் கிடைக்கும். தசாங்க தூபம் வீட்டில் எப்போதும் தெய்வீக தன்மை நிறைந்திருக்கும். குறிப்பு: வாரம் இருமுறை அல்லது தினமும் மாலையில் விளக்கேற்றி வீடு முழுவதும் தூபம் காட்டுவது நல்லது. பூஜைக்கு முன் தூபம் காட்டுவது சிறந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரமணியின் உலகம் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.